ாய் நமஸ்தே புரில்லா இன் வீடியோ நமக்கு மஸ்து நமக்கு அம்சுமாதி ஆயத்த காரணிக்க தோஜாது பேத்திபேத்தி ஜாகடுபேத்தி சக்தி ரூப அது நிலையாத்திரந்தே பனுலே நம்மக்களும் ஜூமாாதினூபகு அன்சார ஆது தைவன நம்பொந்து பைதிரு அஞ்சினடு மர்ல தூமாவத்தில் ஒஞ்சி ಅಂಚಾಣ ಬಲಿ ಈ ದೇವದ ಮೂಲ ಚರಿತ್ರೆಯಾದ ಬಂದು ತಿರು ಈ ಚಾನು ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ಇಸ್ಟ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಇಷ್ಟಲ್ಬ್ಸ್ಕ್ರೈಬ್ಲಿ ದಂತಕಥದ ಪ್ರಕಾರ ಮರ್ದಲ ಝುಮಾದಿರ ಮೂಲ ತುಲ್ಲ ತೆಂಕನಬಾಗಡಿ ಇಪ್ಪುನ ಪುತ್ತೂರ್ದ ಮರ್ದಳೆ ಬೀಡು ಪಿರಾಕಡುವರ ಮರ್ದಳ ಬೀಡುದ ಜನ ಬಳ್ಳಾಲ ಸಹೋದರರಿ ಆಡೂರುಗು ಕೋಲ ಪೋಪೆರ್ಗೆ ಪೋಪೆರಿಗೆ ಅಲ್ಪ ಕೋಲ ಮುಗಿತದೆ ಇಲ್ಲಗ ಬರ್ರೆ ಪಿದರ್ದು ಉಂತಿಯರಿ ஆ பத்துகுூமாதி பள்ளால சகோதரிட கேனுடிகுட்டிக்குரோல்யாந்த மாயாரூபடி தைவ கேணு அபக பள்ளால சகோதரனிக்கு தாதனி பந்து கவந்தே அகலி அச்சரி பய குதூல ஆபுணிக் பத்தாது அக்கல் தைரிய மல்தொந்து பன்பெருகே பருடூ பன்புன பன்புஜ இன்ச்ச பள்ளால சகோதரர் பன்னக ஜூமாதி தைவ அக்கல் பாத்திரனு கேந்து அக்கல் பிடி பத்தொந்து பத்தணிக நாலு ஜன சகோதரர்ல தூரத சாதினு கடைத்தது மரதலீடு கைத்தடை பத்தது எத்துவே மரதலீடு கைத்தழை எத்தன ஜோமாதி தைவ பன்புண்டுக ஏனன நிக்கல் பீடுசெய்வ அது நம்பொந்து பரோடொந்து அஞ்சாத ஏன நம்புன தின பொச அரித்த மெச்சி சேவை நடப்பாவோடு பந்து அப்பனே மல்புண்டுகே பாத்திரகு சகோதரரு ஒப்பிங்கனு சூச்சி சாவரு அப்பக தைவகு அர்பனை மல்புனா பாரத அறினு மல்புனேரு அவுலுாச்சார மல்போடு பந்து சகோதரி அக்கள நடு சர்ச்சி மல்த்து அக்கிள நாலு ஜன உருமானு அக்கலை எத்தி உஞ்சி உஞ்சி மெத் ஆலே ஆம்சதின் முந்துவரிசு போப்புனாலு அன்ன புதரே தாரம்ம பள்ளால்தி அலினெத்து பன்பேரு தைவகு மெச்சிசேவி கொரே பொசாபாரி அரி மல்போடுந்து அன்னந்திர பாத்திர லக்கனை தார பள்ளால்தி தரக்கு எண்ணெய் பார்த்து தரக்கு மெய்க்கு மீது சுத்த ஆயாலு தாரபால் தி அரிமல்போஸ்கர மண்ணத ஒடுனு திக்கெலி தீயாலு திக்கெல்கி சோனு பொத்தாயாலு அப்பகெச்சதாக்குடது அரி ஆயரே சருவாண்டு அப்பக்சி புடது அத்தி பிதை உஞ்சி கல்லதமித்து போது பூரு ஆ அரினு தூது தாரபி ததனா குஷியாண்டு அது அது அந்த பாய் பாடுனவா மாயாரு படி, ஜூமாதி டட்டனையு பூரா தூவந்தித்தினு தைவகு கோபது பொச அறின யானஸ்வீர மல்புனைக்கு தும்பே எஞ்ச ஸ்வீகார பந்த பண்ட பந்து கோபடை தாரமபினு ஜூமாதி தைவ மாய மல்புண்டுவோ விசார நாலு ஜன பள்ளால சகோதரேத்தங்க அகாலிக அலிவுர்தாது மஸ்த் பேஜாராயிர் எங்கல் வம்சத சுழியாலு இன்லன பீட் ஐசிரனே கசிது போயன பந்து இங்கிலன ஏறு பந்து அக்கலை கோழிடுவேரு அப்பக ஜுமாதி தைவ அக்கலின் சமாதான மல்புடு நிக்கலு துக்க மல்புரிச்சி நிக்கல் மிக்திகி என்ன ஒட்டி தைவசக்தானமன குடுது காப்ப பண்ணது பன்புடு நேம ஓம ஆனக தாரம்மள்ள ஆயபீதி கொர்ப்பாவே நம்பது கோலன பந்து போடுடு தெய்வத மர்ளழபோடுவதே தாரம்ம பள்ளால்தம்பொந்து பத்தியுரு ஆக போன கொரியரு ஐர்புக்க ஜூமாதி தெய்வ மர் ஜூமாதி பந்து பிரி ஆண்டு புக்க துல்னாட பேத்தி பேத்தி கடைக்கு தைவ பிரசரல ஆண்டு ஓலு ஓலு தாரம்ம நம்புவர அல்பார நம்புன வாடிக்கை அவு கடாயல அந்த